கியாமத் நாளுக்கு முன்னாடி வெளியே வந்து மக்களுக்கு மாயாஜால வித்தைகள் எல்லாம் காமிச்சு மக்களை அவன் பக்கம் இழுத்து மக்களை கடைசியில நரகத்துக்கு கொண்டு போய் விடுற ஒருத்தனை பத்தி தான் நம்ம போன வீடியோல பார்த்தோம். அதாவது தஜ்ஜால். தஜ்ஜாலை கடைசியில யார் கொல்லுவாங்க, அவரோட பேர் என்ன, இப்ப அவர் எங்க இருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுதான் உலக அழிவுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய மிகப்பெரிய அறிகுறிகள்ல இரண்டாம் அறிகுறி, ஈசா நபியின் வருகை. ஈசா நபி தஜ்ஜாலை எப்படி கொல்லுவாரு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஈசா நபியோட வரலாறை பத்தி பார்த்துருவோம். தன்னோட வாழ்நாளையே இறைப்பணிக்காக அர்ப்பணிச்சுக்கிட்ட மரியம் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு இறைவன் கிட்ட இருந்து இறைத்தூதர் மூலமா ஒரு செய்தி வருது. அது என்னன்னா, உனக்கு கூடிய சீக்கிரமே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண் குழந்தைக்கு நீ ஈசா நபி அப்படின்னு பேர் வைக்கணும்னு அந்த இறைத்தூதர் சொல்றாரு. இதை கேட்டு மரியம் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த தேவதூதனை பார்த்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த தேவதூதன் அதுக்கு இறைவன் நினைச்சா என்ன வேணா முடியும், உனக்கு கண்டிப்பா ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு நீ ஈசா நபி அப்படின்னு நீ பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் கிளம்புறாரு. அந்த இறைத்தூதன் சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள் கழிச்சு மரியமுக்கு குழந்தை பிறக்கறதுக்கான அறிகுறிகள் தென்படுது. அதை நினைச்சு மரியம் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதுவும் இல்லாம பயப்படவும் செய்யறாங்க. ஏன்னா இறைப்பணிக்காக அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்தா ஊருக்குள்ள இருக்கிறவங்க வந்துட்டு அவங்கள தப்பா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அந்த ஊரை விட்டே வெளியே போறாங்க. அப்படி அவங்க அந்த ஊரை விட்டு வெளியே நடந்து போயிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு அங்கேயே அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. மரியமுக்கு குழந்தை பிறந்ததை நினைச்சு அவங்க அதே இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் பக்கத்துல இருக்க அந்த மரத்தை நோக்கி போ, அங்க தண்ணியும் இருக்கு, அந்த மரத்தோட கிளைகளை அசைச்சேன்னா உனக்கு பழுத்த பேரிச்சம்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி மரியமும் அந்த மரத்தை நோக்கி போறாங்க. அன்னைக்கு நைட்டு அங்கேயே தங்குறாங்க. அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு அங்க தண்ணியை குடிச்சிட்டு அதே இடத்துல இருக்காங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு அவங்க மறுபடியும் ஊருக்குள்ள போறாங்க. ஊருக்குள்ள போறதுக்கு முன்னாடி மரியம் ஒரு நிமிஷம் பயப்படுறாங்க. ஊர் மக்கள் நம்மளை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு பயந்துட்டு இருக்க சமயத்துல பிறந்து சில மணி நேரமே ஆன மரியமோட குழந்தை பேச ஆரம்பிக்குது. அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, நீங்க பயப்படாம ஊருக்குள்ள போங்க, அவங்க ஏதாவது உங்களை கேட்டாங்கன்னா நான் மௌன விரதத்துல இருக்கேன், என் குழந்தைகிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி சைகையில காமிங்க அப்படின்னு சொல்லுது. மரியம் அவங்களும் ஊருக்குள்ள போய் மக்கள் கிட்ட சைகையில அதை சொல்றாங்க. மக்கள் எல்லாருமே கோவப்பட்டு குழந்தையால எப்படி பேச முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, நான் இறைவனால அனுப்பப்பட்ட தேவதூதன், அல்லாஹ் தான் என்னை இங்க அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. இதை கேட்டு எல்லா மக்களும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா பிறந்த குழந்தையால இப்ப பிறந்த குழந்தையால எப்படி இந்த அளவுக்கு தெளிவா பேச முடியும் அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறம் அவங்க சொல்றது உண்மைதான்ட்டு மரியம்மை ஊருக்குள்ள அனுமதிக்கிறாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு இயேசு அப்படிங்கிற ஈசா நபி வந்துட்டு அவரோட இளமை பருவத்துக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் ஈசா நபி வந்துட்டு மக்களுக்கு சில மாயாஜால வித்தைகள்லாம் காமிக்கிறாரு. எந்த மாதிரினா, களிமண்ணால உருவாக்கப்பட்ட பறவைக்கு உயிர் கொடுக்கறது, வாழ்நாள் ஃபுல்லாவே கண்ணு தெரியாத ஒரு மனுஷனுக்கு கண் பார்வையை கொடுக்கறது மாதிரியான மாயாஜால வித்தைகள். இதை பார்த்துட்டு சில மக்கள் ஈசா நபி தான் உண்மையான கடவுள் அப்படின்னு நினைச்சு அவரை வணங்க ஆரம்பிச்சாங்க. சில மக்கள் இவர் உண்மையான இறை தூதர் தான் அப்படின்னு சொல்லி இவரை ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஈசா நபி சில நபர்களோட சேர்ந்து அந்த ஊரை விட்டு வெளியே போனாங்க. வேற ஊருக்கு போய் அங்க இருக்கிற நோய்கள் எல்லாம் போக்கி அல்லாஹ் தான் ஒரே இறைவன் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறதுக்காக வேற ஊர்களுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி இவங்க இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மக்களும் ஈசா நபி உண்மையான இறை தூதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈசா நபியை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. இது பிடிக்காத ஒரு யூத மன்னன் என்ன பண்றான்னா ஈசா நபியை கொல்றதுக்கு திட்டம் போடுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஈசா நபி அவங்க கூட வந்தவங்க கிட்டயே, என்ன மாதிரி யாராவது மாறுறீங்களா, என் உருவத்துக்கு நீங்க மாறுனீங்கன்னா கண்டிப்பா உங்களை கொன்றுவாங்க, ஆனா நீங்க அப்படி மாறி எனக்கு பதிலா செத்தீங்கன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு ஈசா நபி சொல்றாரு. அதுக்கு அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தன் மட்டும் நான் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வரான். அதுக்கப்புறம் அந்த கூட்டத்துல இருந்து வந்தவர் ஈசா நபி மாதிரி மாறினதுக்கு அப்புறம் அல்லாஹ் வந்துட்டு உண்மையான ஈசா நபிய வானுலகத்துக்கு எடுத்துக்கிட்டாரு. இன்னும் அவரு சாகல. அதுக்கப்புறம் ஈசா நபி மாதிரி மாறின அவரை சிலுவையில அரைஞ்சு அவரும் கொல்லப்படுறாரு. இதுதான் ஈசா நபியோட வரலாறு. அதுக்கப்புறம் மறுமை நாளுக்கு முன்னாடி தஜ்ஜாலோட வருகைக்கு அப்புறமா இவரோட வருகை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பூமியில மக்களை தப்பா வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய தஜ்ஜாலை கொன்னுட்டு நாற்பது வருஷம் இவர் பூமியில ஆட்சி செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாற்பது வருஷத்துல இவர் நீதி நேர்மையை வந்துட்டு நிலைநாட்டிட்டு கடைசியில இயற்கை மரணம் அடைவாரு. அதுக்கப்புறம் அவரை அங்க பூமியில இருக்கிற புனித ஸ்தலத்திலேயே புதைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஈசா நபியை பத்தி குரான்ல சொல்லப்பட்ட கதை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ஆர்கோட நெக்ஸ்ட் பார்ட்ல சந்திக்கலாம்.